நம்ம இதை நம்ம இடத்துலயே வச்சு ஜீவகாருண்யம் பண்ணி நாங்கள் பராமரிக்கிறோம் இதை. ஏன்னா அங்கே இருக்கிற உயிருக்கு உணவு கிடைக்கணுன்றதுக்கோசம். இப்போ இதில் உட்காந்து அணில் அந்த உணவை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மழை டைம்ல தண்ணியே மேலே படாது, ரெகுலராக உணவும் கிடைக்கும். இப்போ இந்த தன்மை செய்யும்போது அந்த அணிலா மாறி அந்த உணவு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இது ஒரு அச்சய பாத்திரம் மாதிரி போகுது. உண்மைதானே? அச்சய பாத்திரம் மாதிரி. மழை பெய்யுது, உணவு கிடைக்குமான்ற எண்ணமே வேண்டாம், அங்கே போனால் நம்மளுக்கு உணவு கிடைக்கும். இது நம்ம காலியாகும் போது நம்ம ஆளுங்க போயிட்டு அதை ஃபில் பண்ணிடுவாங்க. இப்போ அதை ஃபில் பண்ணும்போது என்ன ஆகிடும், அதுக்கு பார்க்க என்ன இப்போதான் கொஞ்சம் திருப்பி இப்படி வந்துச்சு. ஏன்னா இயற்கையாக ஒரு மரத்தில் ஒரு பழம் உதிர்ந்துச்சுன்னா அது திருப்பி காய்க்கணும்னா திருப்பி அதுக்கான நாள் எடுத்து அது காய்க்கணும். ஆனால் இது அப்படி கிடையாது. நம்ம காலியான கணமே ஒன்றா நம்ம அதை ஃபில் பண்ணுவோம். இப்போ அதை போட்டோம்னா சாப்பிடும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும். அது அங்கே நம்ம உட்காந்து சாப்பிடும் போது பார்க்கும்போது நம்ம அணிலாக இருந்து பார்க்கும்போது பெரிய மகிழ்ச்சி இருக்கும். இப்போ இந்த மாதிரியான சூழல் நம்ம ஏற்படுத்தணும் எல்லாரும். ஏன்னா கருணைன்றது தான் நம்மளுக்கு எல்லாமே ஈஸி, அதுக்கு எல்லாமே கஷ்டம். இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம ஈஸியாக பண்ணிடலாம், நம்ம இதை எடுத்து பராமரிக்க செஞ்சிடலாம். ஆனால் அவங்களுக்கு இதை பண்ணிக்க முடியாது. ஆனால் அவங்க இயற்கையாக ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அந்த விஷயத்தை நம்ம தலைகீழ பண்ண முடியாது. ஏன்னா எல்லா ஜீவராசியுமே ஒரு இயற்கையை வளப்படுறதுக்கோசரம் இருக்கிறாங்க. அந்த இயற்கைன்றதை நம்ம எல்லாரும் சேர்ந்தது. அந்த அணில் இல்லைன்னா அங்கே என்ன நடக்கும்ன்றது நம்ம யாருக்கு தெரியாது. ஏன்னா அதுல இருக்கிற சிறு சிறு பூச்சிகளை சாப்பிட்டா தான் அது அதில் இருக்கிற அந்த ஒரு உயிர்கள் சாப்பிட்டா தான் அது அந்த ஒரு மாற்றத்துக்குள்ளே போகணும். இங்கே எல்லாமே அப்படி ஒரு தேனீக்கள் இருக்குதுன்னா தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கை பண்ணாமல் இங்கே ஒரு பூ காய்க்க காய்க்காது. எல்லா பொருளுமே ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி அந்த மாற்றம்ன்றது அதிகமான பெரிய பெரிய தன்மை நம்மளுக்கு தான் கொடுக்குது, வேற யாருக்கும் அது கொடுக்க போறது இல்லை. அப்போ நம்ம அவங்ககிட்ட அன்பு காட்டுறதை நம்ம அதீதப்படுத்தணும். நம்ம எல்லாரும் வந்து நேரஸ்டா போய் செய்ய முடியலன்னா கூட நம்ம கற்பனையாவது பண்ணணும். இது இப்போ மழை பெய்யுது, இப்போ மழை பெஞ்சா அந்த அடிக்கிற காத்துல இந்த எலியெல்லாம் இருக்கும், எலி வலைக்குள்ளலாம் தண்ணி போயிடும், அது குழந்தை குட்டியோட இருக்கும். பார்த்துருக்கீங்களா யூடியூப் சேனல் எல்லாமே? இப்போ பார்த்தீங்களா எல்லாரும் ஒரு விஷயம் பாருங்க, யூடியூப் சேனல்ல எல்லாத்தையும் எடுத்து சூப்பராக போட்டுறான் லைவா. ஒரு நாய் எவ்வளோ கஷ்டப்படுது, அந்த குட்டிகளை கூட்டுன்னு கூட்டுன்னு தண்ணியிலேருந்து எடுத்துன்னு போய் வைக்கிறது. ஒரு எலி வலைக்குள்ள இருந்து போயிட்டு தண்ணி ஃபுல்லா ரொம்ப போயிருக்கும், அதுல இருந்து அதை எடுத்துன்னு வந்து வெளியே வச்சு ஒரு ஒரு குட்டியா வச்சு வச்சுட்டு போவோம். அதுக்கு ஏன் அவ்வளோ வலி அவ்வளோ துன்பம் தேவைதானா இங்க? அப்ப இதெல்லாம் நடக்கணும்னா இதெல்லாம் ஏன் நடக்குது இங்க? இந்த நடக்காம இருக்கணும் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எல்லாரும் அன்பானவனா மாறிட்டா இந்த நிகழ்வு தானா மாறிடும் உண்மையிலேயே. ஏன்னா இங்க நம்மளுக்கு வரும்போது தான் வழியா தெரியுது, பிறருக்கு வரும்போது வழியா தெரியல. அந்த பிறர் வழியை நம்ம வழியா நம்ம உணர ஆரம்பிக்கும் போது நம்ம உடல்ல ஒரு பெரிய மாற்றம் வரும். அதான் வல்லாறு போடுறாரு, பிறர் உயிர் போற துன்பத்தை நீ அடைந்து மகிழ்க விலகுன்னு போட்டிருப்பாரு. அந்த உயிர் போற துன்பத்தை நீ அடைஞ்சுப்பாரு, அது விலகுனா எப்படி இருக்குன்றது ஒரு கற்பனை நீ பண்ணிப்பாரு. அப்படி பண்ணும்போது இந்த உடல் ஒரு பெரிய மாற்றம் வரும். இந்த மாற்றம் உடலுக்கும் பெரிய மாற்றம், அறிவுக்கும் பெரிய மாற்றம் வரும். ரெண்டாவது அந்த ஜீவராசிக்கும் அந்த மாற்றத்துக்கு மாறி போறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இதை நம்ம எல்லாருமே செய்யணும். ஏன்னா நம்ம அந்த அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஊறி இருக்கிறோமோ அதை பொறுத்தா நம்ம உடல்ல பெரிய மாற்றம் வரும். இப்போ நான் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லுவேன், நம்ம எல்லாருக்கும் அந்த அன்பை எப்படி நான் வெளிப்படுத்தணும் எனக்கு தெரியல, என்னோட இவ்வளோ கர்வம் இருக்குது, என்னோட ஒரு ஆணவம் இருக்குது, திமிரு போக மாட்டேங்குதுன்னு. நான் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லுவேன், எல்லாரும் காலையில எழுந்த உடனே ஒரு செயலை பண்ணுங்க. எல்லாரும் மூஞ்ச பார்க்குறோம், எல்லாரோட மூஞ்சி எல்லாருக்கும் தெரியும் இங்க, தெரியும் தானே? ஆனா எல்லாரோட கால் எல்லாருக்கும் தெரியுமா இங்க?
யாருக்கும் தெரியாது. எல்லாரோட பாதம் நம்மளோட அடிமுடின்னு நம்ம விஷயம் சொல்லுவாங்க. இறைவனோட அடிமுடி யாரும் பார்க்க முடியாது. இறைவனோட அடிமுடின்னு ஒண்ணும் இல்லை, நம்மளோட சிரசு உச்சி தான் முடி, நம்ம கால் பாதம் தான் அடி. இது இப்படி எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. நம்ம எல்லாரோட பாதத்தை பார்க்கும்போது அந்த பாதத்தை நம்ம வந்து நம்ம ரெண்டு மாட்டி பார்த்தா பாதம் நம்மளோட மனசுல பதிஞ்சிடும். நம்ம காலையில எழுந்து வெள்ளனா இருந்து எல்லார் காலையில நம்ம ஊர்ந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது பெரிய மாற்றம் நடக்கும். நம்ம நேரம் நம்மளால பண்ண முடியாது, நம்ம நேராக பண்றது ரொம்ப கஷ்டம். ஆனா இப்படி நீங்க கற்பனையா பண்ணா கூட இந்த உடல் ஒரு பெரிய மாற்றம் வரும். இதெல்லாம் நான் ரெகுலராக செய்யறேன், இதெல்லாம் நான் செய்யறேன் என்னோட பழக்கம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம இது செய்யும் போது தான் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு குணங்கள் தானா போகும், இல்லைன்னா போகாது. போன மாதிரி தெரியும், ஆனா போகாது. அது போகணும்னா நீ கற்பனை, ஏன்னா இங்க எல்லாமே ஒரு கற்பனையில தான் நடக்குது. அப்படி கற்பனை நடக்கிற ஒரு விஷயத்த நீ கற்பனையாவே செஞ்சா கூட அந்த பேரறிவையும் பெரிய மாற்றத்தை நம்ம பெறலாம். இது கட்டாயம் நடக்கும். இதெல்லாமே நீங்க கொஞ்சம் ஒரு காலையில எழுந்து நீங்க காலையில ஒரு 6 மணிக்கு 5 மணி எப்போ எழுந்திரிக்கணும், ஏன் அப்ப ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் உங்களால யாரெல்லாம் உங்க வீட்டு என்ன யார் இருப்பாங்க அவங்களுக்கு தெரியும். அதே போல ஜீவராசி எல்லாத்துக்கிட்டையும் நீங்க மன்னிப்பு கேட்கற மாதிரி எல்லாரும் எனக்கு ஒரு பெரிய நன்மை கொடுங்க, எனக்குள்ள இன்னும் கருணையை பெறுன்ற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுங்க. ஒரு பாவனையா செஞ்சீங்கன்னா பெரிய மாற்றம் வரும். ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் இறங்கி நேரம் அப்ப செயலா செய்ய முடியாது, அது கஷ்டம். ஏன்னா அதுக்கான சூழல் இங்க அமையல. அப்ப இது எல்லாருக்குமே ஈஸி. இது அவங்களோட ஒரு சுய சுதந்திரமா இதை பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய கஷ்டம் இங்க தேவை கிடையாது. சொல்றது புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இந்த செயலை செய்யும்போது ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா நம்ம கருணையா அன்பா இருக்கும்போது தான் நம்ம இந்த உலகத்தில் மாற்றத்தை நம்ம உணர முடியும். நம்மளே அனைத்துமா இருக்கின்ற அறிவை நம்ம பெற முடியும். அது இல்லாத வரைக்கும் நம்மளால பெறது ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம எல்லாரும் அன்பா கருணையா இருப்போம். இந்த வடலூர் பயணத்தை சிறப்பாக நடத்தி இங்க போற நீங்க இடத்துல எல்லாமே எல்லாத்தையும் கொஞ்சம் நின்று நிதானமா பாருங்க. பார்த்துட்டு, ஏன்னா நம்ம எங்க போனாலும் அந்த இடத்துக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த இடத்துல வந்து குடும்பத்தோட வீட்டு சிந்தனையை கொஞ்சம் மறந்து நம்ம யாரு, நம்ம எதுக்கு இங்க வந்துருக்கோம் அந்த சிந்தனையில கொஞ்சம் இருங்க. எல்லாரும் ரொம்ப அன்பா கருணையா இருந்தீங்கன்னா பெரிய மாற்றமா இருக்கும். நன்றி, வணக்கம். கும்பிடலாம்.